நடிகர் அஜித்துக்கும் பிரசாந்துக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது அப்படிங்கிற மாதிரி சமீபத்து பேட்டியில டைரக்டர் கமல் அவர்கள் சொன்னது இப்போ ரொம்பவும் வைரல் ஆகிட்டு இருக்கு. Prashanth ஷாலினி ஆகியோருடைய நடிப்புல மலையாள இயக்குனர் கமல் இயக்கத்துல இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் பிரியாத வரம் வேண்டும். இந்த திரைப்படம் நிறம் அப்படிங்கிற மலையாள திரைப்படத்தோடைய ரீமேக் ஆகும். இந்த மலையாள திரைப்படத்திலையும் ஷாலினியே கதாநாயகியா நடிச்சிருந்தாங்க. பிரியாத வரம் வேண்டும் திரைப்படத்தை இயக்குன கமல் தான் மலையாளத்துடைய நிறம் திரைப்படத்தையும் இயக்கியிருந்தாரு. அந்த திரைப்படத்தின் ஷூட்டிங் அப்போ அஜித்தும் பிரசாந்தும் இணைந்து அவரை ரொம்பவுமே டார்ச்சர் பண்ணதை பத்தி சில விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. பிரியாத வரம் வேண்டும் திரைப்படத்தின் ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்த சமயத்துல அஜித்துக்கும் ஷாலினிக்கும் திருமண தேதி முடிவானுச்சு. Ajith என்ன தனிப்பட்ட முறையில அழைச்சு திருமணத்துக்கு பின்னாடி ஷாலினி சினிமாவுல நடிக்க மாட்டார் அப்படின்னு சொன்னாங்க. ஷாலினி திருமணத்துக்கு பின்னாடி சினிமாவுல நடிக்கிறதுல அஜித்துக்கு தனிப்பட்ட முறையில பிரச்சனை இருந்துச்சு. அதனால திருமணம் நடைபெறும் நாளுக்கு முன்னாடியே பிரியாத வரம் வேண்டும் படத்துடைய ஷூட்டிங்கை முடிச்சுட்டுங்க அப்படின்னு Ajith சொன்னாரு. அந்த படத்துல Prashanth தான் ஹீரோ. அஜித்துக்கும் பிரசாந்துக்கும் இடையே தொழில் ரீதியா ஈகோ கிளாஷ் இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். Prashanth வேண்டும்னே டேட் கொடுக்காம இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்தாரு. அது ஷூட்டிங்கை பாதிச்சுது. திருமணம் ஆனாலும் ஷாலினிய தன்னுடைய படத்துல நடிக்க வைக்கணும் அப்படின்னு Prashanth ஆசைப்பட்டதா அவருக்கு தோணிருச்சான். அதனால தன்னுடைய டேட்டுகளை தள்ளி போட்டுட்டே Prashanth இருந்ததாகவும் சொல்லியிருக்காரு. அதுக்கு பின்னாடி ஒரு நாள் ஷாலினியும் அவருடைய அப்பாவும் என்கிட்ட வந்து ஷாலினியுடைய காட்சிகளை மட்டுமே படமாக்கி நீங்க முடிச்சிருங்க, ஏன்னா என்னை கட்டாயப்படுத்துறீங்க, ஆனா வேறு வழி இல்லாம ஷாலினிக்கு நான் க்ளோஸ்அப் ஷாட்டுகளை மட்டும் எடுத்துடுறேன் அப்படின்னு அந்த திரைப்படத்துல ஷாலினிக்கு முன்னாடியே எல்லா ஷாட்டையும் எடுத்துட்டாராம். அந்த காட்சிகள்ல பிரசாந்துக்கு பதிலா டூப்பை பயன்படுத்திக்கிட்டாங்களா. ஆனா ஒரு பாடல்ல ஷாலினியோட சில காட்சிகளை படமாக்க முடியலன்னு ரொம்பவுமே வருத்தப்பட்டிருக்காரு. ஷாலினியும் அஜித்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டாங்க. அஜித்துக்கு போன் செஞ்சேன், ஷாலினியை நடிக்க அனுமதிக்க முடியுமான்னு கேட்டேன். ஆனா Ajith மறுத்துட்டாரு. அதுக்கப்புறமா Prashanth டேட் தந்தாரு. ஷூட்டிங்கும் தொடங்குச்சு. அந்த பாடல்ல ஷாலினியோடைய காட்சிகள் எல்லாத்தையுமே டூ போட்டு நாங்க படமாக்கணும். அவருடைய முகம் காட்டப்படுற இடத்துல மலையாளத்துல நிறம் படத்துல அவர் நடனமாடின ஒரு பாடல்ல இருந்து கட் செஞ்சுதான் இதுல இணைச்சோம் அப்படின்னு டைரக்டர் கமல் பகிர்ந்திருக்காரு. இவருடைய பேட்டி ரசிகர்கள் மத்தியில அதிர்ச்சியை கிளப்பியிருக்கு. பிரசாந்துக்கும் அஜித்துக்கும் அப்படி என்ன பிரச்சனை? அது மட்டும் இல்லாம ஷாலினிய நடிக்க விடாம பண்ணது Ajith தானா அப்படின்னு பலரும் இப்போ கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருக்காங்க.